வீடு என்பது இறைவனது மிகப்பெரிய திட்டங்களிலும் அருள்களிலும் உள்ள ஒன்று திட்டங்களில் உள்ள ஒன்று என்று சொன்னால் வீடு என்ற கற்பனையையும் விளக்கத்தையும் உருவாக்கியவன் விதித்தவன் இறைவன் உலகத்திலே எதை எடுத்தாலும் ஒதுங்குதல் வாழுதல் தனக்கென்ற ஒரு இடம் என்கின்ற சிந்தனையை சிந்தனையில் பதிந்தவன் யாரு இறைவன் என்பதை புரிஞ்சுக்கணும் உலகத்தில் எதை எடுத்தாலும் சரி எது இன்க்ளூடிங் கடலில் இருக்கக்கூடிய மீன்களை எடுத்தாலும் சரி கடல் வாழ் உயிர்களை எடுத்தாலும் சரி உலகத்தில் உள்ள நீங்கள் எந்த ஒன்றை எடுத்தாலும் வெளியே போய் வேலையை முடிச்சுட்டு திருப்பி வரக்கூடிய ஒரு இடம் என்கின்ற ஒரு சிஸ்டத்தை யார் உருவாக்கினா எல்லா மக்களும் ஒன்று கூடி மனிதர்கள் பிறந்து ஒன்று கூடி ஒரு நானூறு பேர் நம்ம இதுக்கு வீடு சிஸ்டம் என்ன செய்யணும் உருவாக்கணும் அப்படி என்ன உருவாக்கினாங்க இல்லை அது எப்படி வந்தது விதி அதே விதி ஏன்னா இது உங்களுக்கு சொல்கிறேன் சொன்னால் எல்லாவற்றையும் கன்செப்ஷனலாகவே ரிசர்ச் பண்றாங்களே எல்லாவற்றையும் தத்துவ ரீதியாகவே விளங்கப்படுத்த நினைக்கிறாங்களே அந்த அடிப்படையில் தான் விஞ்ஞான ரீதியான போக்கு விஞ்ஞான ரீதியான போக்குன்றது சயின்ஸ் சயின்ஸ் என்று அதுக்கு வச்சதுக்கே காரணம் மற்றதெல்லாம் அறியாமை என்று சொல்றதுக்கு தான் சயின்ஸ் என்று வச்சதுக்கே காரணம் என்ன மற்றதெல்லாம் அறியாமை இது அறிவு எதெல்லாம் நிரூபணமாகுதோ அதெல்லாம் அறிவு எவர்கிட்ட நிரூபணமாகுதோ விஞ்ஞான ரீதியாக நிரூபணமாகுதோ அதெல்லாம் அறிவு அதுக்கு அறிவியல் அப்படின்லாம் பேர் வச்சுக்க மற்றதெல்லாம் இப்போ என்ன மற்றதெல்லாம் சொல்லல் அவ்வளோதான் மற்றதெல்லாம் என்ன அறியாமேனு தான் அர்த்தம் அதுக்கு தான் விஞ்ஞானம் மட்டும் பேர் வச்சாங்க அதனால் அந்த அடிப்படையே இது வந்து தோன்றிய அடிப்படையே பிழை ஆனால் இந்த அவர்களுடைய சிந்தனை போக்கில் எல்லாமே எந்த அடிப்படையில் இருக்குது ஏன் எதற்கு என்கின்ற அடிப்படையில் தான் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது மரபு வழியாக மனிதர்களுடைய உள்ளங்களிலே பதிந்த எந்த சிந்தனையும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க தான் இறை கோட்பாடை அவங்க ஏற்றுக்கொள்வது இல்லை இறை கோட்பாடை மறுமை நாளை ஏற்றுக்கொள்வதில்லை அதெல்லாம் அவருடைய பார்வையில் விஞ்ஞான ரீதியாக நிரூபணமாகவில்லை அதே மாதிரி எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது விஞ்ஞான ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் நீங்க அதை யோசிச்சுக்கின்ற ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது எல்லாரிடத்திலும் இருக்கிறோண்ட ஏன் மறைக்கணும் விளங்கிட்டா மறைத்தல் என்றாவே ரெண்டு பேர்கிட்ட இருந்து நாலு பேருக்கு இல்லாட்டி தான் என்ன செய்யணும் மறைக்கணும் எல்லார்கிட்டையும் இருக்கிறோண்ட ஏன் மறைக்கணும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கணுமா தத்துவ ரீதியாக இது அளவியல் ரீதியாக நிரூபிக்க முடியுமா உலகத்திலே மனிதன் அல்லாத இருக்கக்கூடிய எல்லாமே சர்வசாதாரணமாக தான் இருக்குது மனிதன் தான் அதுக்கு ட்ரெஸ் போட பார்க்குறான் விளங்கிட்டா வீட்டுக்கு உணந்தான் ட்ரெஸ் போட்டுறதா இருக்கு இந்த சிந்தனை தத்துவ ரீதியாக நியாயமா நியாயம் இல்லை யார் ஏற்படுத்தினாது இறைவன் அதான் சொல்றது மரப்பாக்கம் இறைவன் எங்களோட மனதில் என்ன செய்தான் ட்ரெஸ்ஸிங் என்ற சிந்தனை நம்ம உடுத்தாகணும் என்கின்ற சிந்தனையை ஆடை முழு குறுப்பு முழு குறைப்பு செய்தவனுக்கு ஒரு அளவு தான் குறைக்க முடிஞ்சுது அவனால் அது கங்களை என்ன செய்ய முடியவில்லை குறைக்க முடியவில்லை நான் சொல்ல இறைவனுடைய விதி இறைவன் மனதில் ஏற்பட்ட விதி கன்செப்சனாக சரிவரப்படும் மனசுக்கு ஆனால் தவிர்க்க முடியாமல் தவிர்க்க முடியாமல் இருக்கும் தவிர்க்க முடியாமல் சிந்தனை ரீதியாக நீங்கள் எந்த விதமான நிறுவனம் செய்ய முடியாமலும் தவிர்க்க முடியாமலும் மனிதன் செஞ்சுட்டு வர அது யார் ஏற்படுத்தினது இறைவன் ஏற்படுத்திய விஷயங்கள் அதுல தான் இந்த ஆடை அதில் தான் இந்த வீடு வீட்டில் உலகமே மனிதன் வந்து வாழக்கூடிய உனக்கு ஒரு சொந்த எனக்கு ஒரு சொந்த ஒரு வீடு உனக்கு ஒரு வீடு இந்த பாலைவன பூமியில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதனுடைய சனத்தகை குறைவு எத்தனையோ திறந்த இடத்துல போய் நம்ம வாழலாம் என்று இருக்கக்கூடிய நேரத்தில் நானாக ஒரு நாலு இட ஒரு எடுத்து இது என்ன வீடு அப்படின்னு ஏன் சுருக்கணும் எனவே புரிஞ்சு எங்கள் இந்த சிந்தனையை விதிச்சதே யாரு இறைவன் எந்த அளவுக்கு விதிச்சா வீடு இல்லாமல் சுதந்திரமாக அன்றாடம் தின்று அன்றாடம் உண்டு குடித்து ட்ரெஸ் பண்ணி சந்தோஷமாக வாழ்றவனை நம்ம சந்தோஷம் இல்லாமல் நினைக்கிறோம் ஏன் நினைக்கிறோம் வீடு வீடு இல்லைன்னா வாழ்க்கை இல்லை நினைக்கிறோமா இல்லையா யார் ஏற்படுத்தின விதி அப்போது மனதில் இறைவன் இறைவன் ஏற்படுத்திய விதி அப்போ எனவே முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் வீடு என்கின்ற சிந்தனை வாழுதல் என்கின்ற சிந்தனை ஒதுங்குமிடம் என்கின்ற சிந்தனை எல்லாம் யார் ஏற்படுத்தியது இறைவன் ஏற்படுத்திய ஒரு விஷயம் அதை அல்லாஹு தாலா சொல்கிறான் சூரா நகலில் எண்பதாவது வசனத்தில் வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனன் உங்களது வீடுகளில் ஒரு சக்கன் அமைதியை உங்களுக்கு ஏற்படுத்தியது இறைவன் தான் உங்களது வீடுகளில் உங்களுக்கு ஒரு சக்கனை ஏற்படுத்தி அமைதி என்ற என்ன நம்ம இப்ப நினைச்சு கொண்டிருக்கிற அந்த அமைதி அல்லது நிம்மதி அது இல்லாத எத்தனை பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா தான் நிம்மதி என்று அதை இங்க சொல்லல அல்லாஹு தாலா இங்க சொல்றது என்னன்னா வல்லாஹு ஜாலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனன் வீடுகளில் உங்களுக்கு அமைதி என்ற என்ன வி பொதுவாக வீடு என்கின்ற தன்மையில் உள்ள அமைதி மழை பெய்யுது நம்ம எல்லாரும் உணரக்கூடிய மழை பெய்கிறது என்ன செய்வோம் மழை பெய்ஞ்சா ஒன்று நலைய வேண்டியது அல்லது ஒதுங்க வேண்டியதான ஒரு கடை கிடைக்குது அங்கே ஒதுக்கிட்டு மனித இந்த என்ன இருக்கும் தெரியுமா இன்னும் மழை முடியலை என்ன பிரச்சனை ஒன்றும் இல்லை வீட்டுக்கு போய் சேர்றது வேற எதுவும் இல்லை இன்னும் மழை முடியவில்லைன்ற பெரிய வேலை இருக்காது மழையால் வீட்டுக்கு போய்க்கொள்ள பள்ளியில் இருப்பாங்க இஷாவுக்கு முடிக்கும்ிாவுக்கு தான் வேற எந்த இருக்காது மழை இருக்கும் பத்து தடவை போய் பார்த்துட்டு வருவான் ஏன் வீட்டுக்கு போற வேற எந்த வேலையும் என்ன வேலை வீட்டுக்கு போறது மட்டும்தான் வேறு எந்த வேலையும் இருக்காது எந்த நிர்பந்தமும் இருக்காது வேற எந்த நிர்பந்தமும் இருக்காது இருந்தாலும் மனிதன் அமைதி எங்க இருக்குது வீட்டுக்கு தான் எந்த அளவுக்கு எல்லாம் ஏற்படுத்திக்கிறான்னா சிலருக்கு வேற இடத்துல தூங்கின தூக்கம் வராது அந்த இட வீட்டுக்கு போனால் தான் நம்மளுக்கு சரியான தூக்கம் என்ன செய்யும் வரும் என்று சொல்கின்ற அளவில் சக்கன் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்துல அல்ல சக்கன் அப்படின்னு சொல்றதுக்கு மிம்புயூத்திக்கும் சக்கனன் பாருங்க மஸ் நாங்கள் வந்து சக்கன் வேற பைத்து வேறு அப்படியே அல்ல என்ன சொல்கிறோம் வீட்டில் உங்களுக்கு சக்கனை ஏற்படுத்தியது அமைதியை ஏற்படுத்தியது அதாவது அதாவது சக்கீனா என்று சொல்லுவோம் இந்த நிம்மதியை உங்களுக்கு ஏற்படுத்தியது வீடு என்பதோடு உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்குது நம்மளுக்கு அது பழகினதால் நம்மளுக்கு மறந்துடுது பழகினா மறந்துடுமா இல்லையா சுரத்துள் பாத்தியா ஓதினதா இல்லையான்னு நிறைய பேர் உக்கு போனவரை யோசிப்பாங்க

இந்த சிந்தனை வளர் அவன் இயற்கையில் அது பதிந்திருக்கிறது அதனால வீடு என்பது ஒரு இறைவன் ஏற்படுத்திய ஒரு விதி அதில் மனிதனுக்கு ஒரு அமைதி இருக்கு அதில் ஒரு அமைதி ஒன்றுமே இல்லாட்டையும் கூட அந்த வீடு என்பது ஒரு அமைதிக்கான ஒரு இடம் இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அதில் இருந்து தான் அரபில் வந்து மஸ்கன் அப்படின்னு வீட்டுக்கு பேர் வரும் மஸ்கன் மஸ்கன் வருவாங்க ஓ மசாக்கின் விளங்கிட்டா இந்த மசாக்கின் என்ற பேர்லாம் வந்ததுக்கான காரணம் தான் வீட்டோடு தான் மஸ்கன் மசாக்கின் அப்படின்னும் செய்வார்கள் சொல்வார்கள் எந்த அடிப்படையில் இந்த ஒதுங்குமிடம் என்ற அடிப்படையில் வருது எனவே நான் இங்கே சொல்லக்கூடிய விஷயம் வீடு என்பது இறைவன் ஏற்படுத்திய ஒரு இயல்பான விதி நம்ம நெஞ்சோடு கலந்திருக்கிறது அதை நீங்க வந்து என்ன செஞ்சாலும் உங்களுக்கு அதை மாற்ற முடியாது என்ன செய்தாலும் எவ்வளோ மார்க்க விளக்கம் கொடுத்தாலும் என்ன வேற வேற விளக்கம் கொடுத்தாலும் என்னத்த விளக்கம் கொடுத்தாலும் அதை என்ன செய்ய முடியாது

குர்ஆன் ஆன் இறைவேதம் என்பதற்குரிய மிகப்பெரிய ஆதாரங்களில் ஒன்று நான் தான் உங்களுக்கு மலையை அமைத்தேன் நான் தான் உங்களுக்கு கடலை அமைத்தேன் நான் தான் உங்களுக்கு பூமியில் பாதைகளை ஏற்படுத்தினேன் இப்படி சொல்வது ஆனால் எங்களுக்கு அது சிந்திக்க தெரியாதனால அது படலை நம்ம சரியாக சிந்திக்காதனால ஒன்று புரிஞ்சுக்கங்க அது குர்ஆன் அல்லாவுடையது தான் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரம் உலகத்தில் யாருக்கும் அதை சொல்ல இலையாது ஒரு புக் எழுதுறான் தேத்தே வானம் என்னுடைய அதோடு அவன் என்ன செஞ்சுருவானே நீ வானம் இவன் மென்டலாக தான் எரிப்பான என்னது முடிச்சிடுவான் யாருக்கு அதை சொல்ல சொல்லுங்க கற்பனை பண்ணி ஒருத்தனுக்கு எழுதலாமா ஒரு திமிராகவாத ஒருத்தனுக்கு அப்படி புக் போடலாமா புடையலா யாருக்கு சொல்ல முடியும் அல்லாஹத்தனுக்கு மட்டும்தான் அந்த வசனத்தை சொல்ல முடியும் அதனால் தான் இறை வேதம் மிகப்பெரிய ஆதாரம் இந்த உலகத்தில் எல்லா அமைப்புக்கும் சொந்த சொந்தம் கொண்டாடக்கூடிய வார்த்தைகள் அதில் இருப்பது அது மிகப்பெரிய ஆதாரம் நம்மளுக்கு விஞ்ஞானம் மட்டும்தான் ஆதாரம் ஆனால் அதில் இதுதான் ஃபஸ்ட்டு ஆதாரம் எதை எடுத்தாலும் அல்லா நான் தான் அமைச்சே என்று சொல்கிறது நான் தான் உங்களுக்கு அமைத்தேன் என்று சொல்வது அப்போ அல்லாஹூத்தாலா சொல்கிறான் நம்மளுக்கு இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள் பேசிக்னு சொல்லிடுவோம் ஆனால் அல்லாஹூத்தாலா அதை சொல்லி காட்டுறேன் நான் தான் உங்களுக்கு ஏற்படுத்தினேன் எப்படி உங்களது வீடுகளிலிருந்து மன அமைதியையும் மிருகங்களுடைய தோளிலிருந்து உங்களுக்கு வீடுகளையும் அல்லாஹூத்தாலா ஆக்கினான் மிருகங்களுடைய தோள்களிலிருந்து உங்களுக்கு வீடுகளையும் அல்லாஹூத்தாலா ஆக்கினான் தோல் வீடுகளை உங்களுக்கு எப்படி லேசாக இருக்கேன்னு சொன்னால் இலகுவாக நீங்கள் என்ன செஞ்சுறீங்க தங்குறாலும் இலகுவாக தங்குறீங்க எங்கேயாவது போறதாக இருந்தாலும் சுமந்துட்டு என்ன செஞ்சிடுறீங்க போயிடுறீங்க எல்லா வீடுகளையும் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன் இதில் மற்ற வீடு சொல்லிட்டான் இதையும் சொல்லிட்டான் அதனது உரோமங்கள் அதனது முடிகள் இவைகளில் இருந்தெல்லாம் நீங்கள் தலபாடங்கள் தளபாடங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான தளபாடங்களையும் உத்தா அதுல ஒரு சந்தோஷத்தையும் எனது இலஹின் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தினான் இது நம்மளாக ஒரு இல்லாட்டி என்ன சந்தோஷம் இருக்குது வீட்டுல ஒரு சேர் போட்டுட்டு சந்தோஷப்படுறோம் யார் எப்படி என்ன கன்செப்ஷனெல்லாம் எல்லாம் விளக்கப்படுத்துவோம் சேர்ல என்ன சந்தோஷம் ட்ரெஸ் போட்டா சந்தோஷப்படுற அது நம்மளோட இருக்கிறான் சேரை போட்டு நம்ம ஏன் சந்தோஷப்படுறோமே எப்படி அது அந்த சந்தோஷம் யார் ஏற்படுத்தினது எல்லாம் தத்துவ ரீதியாக இருப்பதனால் எனக்கு எப்படி சந்தோஷம் வருது நியாயப்படுத்த முடியும் அன்புள்ள சகோதரி எல்லாம் யார் ஏற்படுத்தினது ஏற்படுத்தியது அப்படி என்று சொல்லி அல்லாஹூ தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே வீடு இறைவனது நியாமத்துக்களில் ஒன்று வீடு இறைவனது மிகப்பெரிய நியாமத்துக்களில் ஒன்று ஒரு மனிதன் சொந்த வீடு இல்லாமல் வாழுகிறாரா அவரிடத்தில் இந்த வாழ்க்கையின் அடிப்படை தேவையொன்று குறையோடு அவர் வாழுகிறார் அடிப்படை தேவையின் குறையோடு அவர் வாழுகிறார் சந்தோஷம் கிடையாது மறுமையில் அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை இவர் இந்த உலகத்தில் வீடு இல்லை என்றதான மறுமையில் எந்த பாதிப்பும் இல்லை ஆனால் அடிப்படை தே இந்த உலகத்தின் இறைவன் ஏற்படுத்திய மிக முக்கியமான அருள்களில் ஒரு சந்தோஷமின்மையில் அவர் என்ன செய்கிறார் வாழுகிறார் அவர் என்னதான் நியாயப்படுத்தி வீடெல்லாம் மிக முக்கியமில்லை அப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டாலும் உள்ளத்தில் என்ன செய்யும் வீடு இல்லையே ஏன்னா அல்லாஹ் ஏற்படுத்தின விதி இறைவன் ஏற்படுத்திய ஒரு விதி அது